எனக்கு பிரியமுண்டாக பேசு. என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே, அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். சங்கீதம் 139:4. உன்னதமானவருக்கு பிள்ளையாகிய நீ உன்னதமானவைகளையே பேசுவாயாக. உன்னுடைய பேச்சு உன்னுடைய குணத்தை மட்டுமல்ல, நீ ஆராதிக்கின்ற என்னுடைய குணத்தையும் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும் வல்லமை உள்ளது. படிப்பறிவற்ற என்னுடைய சீஷர்கள் பேசின விதம் அவர்கள் என்னுடையவர்கள் என்பதை என் எதிரிகளுக்கும் தெளிவாக புரிய வைத்தது. முதல் இரத்த சாட்சியாக மரித்த ஸ்தேவானிடத்தில் எதிர்த்து பேசினவர்கள் அவனோடு எதிர்த்து நிற்க முடியாதபடிக்கு ஸ்தேவான் அபிஷேகத்தில் நிறைந்து பேசினான். இன்றைக்கும் உன்னுடைய பேச்சு எனக்கு பிரியமானதாய் காணப்பட வேண்டும். கிழவிகள் பேச்சுக்கும் கட்டுக்கதைகளுக்கும் விலகியிரு. வீணான பொழுதுபோக்குகள் உனக்கு வேண்டாம். நீ பேசுகின்ற வீணான வார்த்தைகளுக்கு நீ கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நீ ஒரு நாளும் மறந்துவிடாதே. மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியே வேறு விதமாக பேசுகிறது உனக்கு வேண்டாம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கற்றுக்கொள். மற்றவர்கள் புண்படும்படியாக பேசுவதை நிறுத்திக்கொள். யாவருக்கும் சந்தோஷத்தையும் நற்புத்தியையும் தரக்கூடிய வார்த்தைகளையே பேசு. உன்னிடத்தில் ஆலோசனைக்கு வருகின்றவர்கள் என் வார்த்தையை கேட்கும்படிக்கு உன்னுடைய மனதையும் வார்த்தைகளையும் என் ஆளுகைக்கு கொடுத்துவிடு. நான் உனக்குள் இருந்து அவர்களோடு பேசி என்னுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் வெளிப்படுத்துவேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் உமக்கு பிரியமுண்டாக பேசுவதற்கு என்னுடைய ஆவி, ஆத்துமா மற்றும் சரீரத்தை ஆவியானவருடைய ஆளுகைக்கு அர்ப்பணிக்கின்றேன். ஏற்றுக்கொள்ளும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.